ஆண்டவர் இந்த வாழ்நாளை உலகத்தில் கொடுத்திருப்பதற்காக ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருத்திக்கும் குறிப்பிட்ட கால அளவு கொடுக்கிறார். தங்கள் இஷ்டம் போல வாழ்வதற்கு அல்ல, குடிவரை காலாக காணப்படும்படியாக அல்ல, வேசிக்கல்லாக விபச்சாரிகளாக காணப்படும்படியாக அல்ல, பொய்யர்களாக காணப்படும்படியாக அல்ல, மந்திரவாதிகளாக காணப்படும்படியாக அல்ல, பில்லி சூனியக்காரர்களாக காணப்படும்படியாக அல்ல, விக்கிரகாராதனைக்காரர்களாக காணப்படும்படியாக அல்ல, பாவக்கிரியைகளோடு காணப்படும்படியாக அல்ல, பாவ இச்சைகளோடு காணப்படும்படியாக அல்ல, களியாட்டுகளையும் வெறிகளை நடப்பிகளாக அல்ல, களவு செய்வதற்கு அல்ல. இந்த உலகத்திலே கொஞ்ச காலம் குடியிருக்கும் போது, அல்ல அவர் சித்தமான காலம் குடியிருக்கும் போது அவள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை அறிய வேண்டும், கர்த்தரை பயப்பட வேண்டும், கர்த்தரை வார்த்தை அறிய வேண்டும், கர்த்தரை வார்த்தையை கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு பாவத்தை பாவடி விட்டு விலகி ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு பரலோகராஜ்யத்திற்கான ஒரு பாக்கியமான அனுபவத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஆண்டவர் ஒவ்வொருவரும் கொடுக்கிறார்.